Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட சிந்திக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர், பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் இரண்டாம் அதிகாரத்தில் பதினாலாம் வசனம் இவ்வாறாக கூறுகிறது: கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டு கொண்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். நம்முடைய தேவன் யார்? சில இடங்களில் மாத்திரமல்ல, எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் நம்மை கொண்டு வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். ஆனால் சில நேரத்தில் சில பிரச்சனைகள், சில சோதனைகள், சில காரியங்கள் மூலமாக, மனிதர்கள் மூலமாக நமக்கு நிறைய கோபங்கள், சில நேரத்தில் வெற்றியை இழக்கக்கூடிய சில நேரத்தில் சில காரியங்கள் நடந்து விடுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் வெற்றி சிறந்த தேவன். சாத்தானை கால்களுக்கு கீழே போட்டு மிதித்து சிலுவையிலே வெற்றி சிறந்த தேவன் உங்களையும் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஒருவேளை ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம். யோசேப்போட வாழ்க்கையில ஆரம்பம் அற்பமாக தான் இருந்துச்சு. அவங்க அண்ணன் நினைச்சாங்க, குழியில தூக்கி போட்டாச்சுன்னு அவ்வளோதான், யோசேப்பு முடிஞ்சுதான் நினைச்சாங்க. ஆனால் பாருங்க, அவங்க அண்ணனுக்கே தெரியாது, ஒரு நாளில் பார்வோன் அரண்மனையில் பெரிய அதிகாரியாக அவங்க அண்ணனுக்கு முன்பாக தேவன் நிறுத்தினார். அந்த குடும்பத்திற்கு முன்பாக தேவன் உயர்த்தினார். அவ்வாறாக இந்த நாளிலும் கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் கூட எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுவார். உங்களோட வாழ்க்கையில் தோல்வியாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், இல்லை ஊழியத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், என் குடும்பத்தில் தோல்வியாக இருக்கலாம், நீங்கள் நினைச்ச காரியங்கள் எதுவும் நடக்காமல் இருக்கலாம். இந்த நாட்கள் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஒரு வாக்கு தத்தம், உங்களை நான் வெற்றி சிறக்க பண்ணுவேன், உங்களை நான் வெற்றி சிறக்க பண்ணுவேன். எல்லா இடங்களிலும் அவரை கொண்டு அறிகிற அறிவின் வாசனையை உங்கள் மூலமாய் வெளிப்படுத்துகிற தேவன் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் விசுவாசிங்க. செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஏசப்பா எனக்கு பலன் தாங்க, எனக்கு பலன் தாங்க, உம்மை போல என்னை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் உங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாய் எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். குடும்ப வாழ்க்கையில், ஊழியத்தில், நீங்கள் பணிபுரிகிற இடத்துல, எல்லா இடங்களிலும் குடும்பத்தின் மத்தியில் கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணி அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துவார். காத்திருங்க, ஏற்ற காலம் உண்டு. அந்த காலம் வர காத்திருங்க, கர்த்தர் நிச்சயமா வெற்றி தருவார். நான் ஜெபிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளிலும் கூட இந்த சத்தத்தை கேட்டு கொண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காயும் துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். வெற்றியை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில அநேக தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்கள் என்று ஆண்டவரை ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எல்லா இடங்களிலும் வெற்றியை சிறக்க வெற்றியை தருகிற தேவன் என்று சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, இந்த வாக்கு தத்தம் இந்த நாளில் எங்களுக்கு பலிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
எனக்கும் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பலிப்பதாக ஆண்டவரே. நாங்கள் எல்லா இடங்களிலும் ஆண்டவர் உம்மை கொண்டு அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்த நீர் சித்தமுள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை வெற்றி சிறக்க பண்ணுங்க. நோயா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், பிரச்சனைகளா இருக்கலாம், கடனா இருக்கலாம் ஆண்டவர். இந்த நாளில் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் தோல்வியிலிருந்து வெற்றியை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆசீர்வதிங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. எங்கள் மூலமாய் நீர் மகிமைப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை நடப்பிப்பீராக. ஆசீர்வதிங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஜெபித்திருக்கோம். ஆண்டவர் உங்களை எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுவார் என்று விசுவாசிங்க. தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Okay, God bless you.